கனக்கச்சிதமான ஒரு ராசினா கடக ராசி தான். ரொம்பவும் ஆசை கிடையாது, ஆனா ஆசைப்பட்டது கிடைக்கணும்னு ஆசை என்னைக்குமே இருக்கும். நானே அத்தி பூத்த மாதிரி ஒன்று ஆசைப்படுறேன், அதாவது கிடைக்கட்டுமே ஆண்டவா, இந்த வருஷம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லா தெரியுது. நிச்சயமாக சொல்றேன், தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையால கடகராசிக்கு நினைச்சது நிறைவேறக்கூடிய அற்புதமான காலம். ஒரு குட் நியூஸ், சந்தோஷமான விஷயங்கள், சந்தோஷமான மனப்போக்கு. என்னமோ தெரியல, எதிர்த்தவன்லாம் இப்ப நமக்கு சந்தோஷமா நம்ம பக்கம் நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு நல்லா கிடைக்கும். எதிர்த்தவன்லாம் நமக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி, நண்பனா வர மாதிரி. அலுவலகமாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் தலை சிறந்த உங்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும். அந்த துறைகளில் இருப்பவங்க உங்களுக்கு தோழமை கொடுப்பாங்க. சக்சஸ்ஃபுல்லான இயர். ஆனா அப்புறம் என்ன எச்சரிக்கையா இருக்கிறது, கவனமா இருக்கிறது? நான் சக்சஸ்ஃபுல்லாக இருக்க, அப்புறம் என்ன நாங்கள் ஜாலியான இருக்கலாம், இப்போ போய் என்னத்துக்கு எங்களுக்கு எச்சரிக்கை கவனம் இப்படி நீங்கள் திங்க் பண்ணலாம். இல்லை, நல்லா இருக்கும்போது தான் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா கடகராசிக்காரர்கள் ரொம்ப நிம்மதியா இருக்கணும் ஒரு நிமிஷம் நினைச்சோம்னு வச்சுங்களேன், அடுத்த அஞ்சாவது நிமிஷம் ஆண்டவன் நீ ரொம்ப நிம்மதியா இருக்கியா சொல்லவே இல்லை அப்படின்னு ஆண்டவன் கேட்பார். அதனாலதான் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய 6 விஷயங்களை இப்ப நான் சொல்றேன். இந்த எச்சரிக்கை முதல் செய்தி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஞாபக சக்தி அதிகரிக்கும். உங்களுக்கு ரொம்ப விருப்பமான விஷயங்கள்ல உங்களுக்கு அதை பத்தி சேகரிக்கக்கூடிய ஆற்றல், ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல், ஒரு விஷயத்தை இன்னும் கொஞ்சம் உங்களுக்குள்ள திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் வர்றதுனால உங்களுக்கு வாஸ்து முறைகளை இந்த வருஷம் நீங்க பின்பற்றணும். வாஸ்துனா என்ன? சில பேர் பார்த்தீங்கன்னா வாயு மூலையை அதிகமாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்துவாங்க. வீடுகள்லேயே பார்த்தீங்கன்னா படிக்கிறதா இருக்கட்டும், இல்லற வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஆஃபீஸ் வச்சிருப்பாரு கடகராசிக்காரர், வாயு மூலையில் வச்சிருப்பாரு. ஒரு பெஞ்சு ஒன்று போட்டு உட்காந்துருக்கிறது, சாதாரணமாக உட்காந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்து பேசுவாங்க, வாயு மூலையில தான் உட்காந்துருப்பாங்க. இந்த தடவை வாஸ்துக்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாமே குபேர மூலைக்கு மாத்துங்க. கடகராசிக்காரர்கள் உங்க வீட்டுல எது நடந்தாலும் குபேர மூலை தான், கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனா தென் மேற்கு படிக்கிறதா இருக்கட்டும், வேலை விஷயமா பேசுறதாக இருக்கட்டும், கணினி கணிப்பொறியில உட்கார்ந்து வேலை பார்க்கறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு ஃபேஸ், அதாவது நார்த்து அண்ட் ஈஸ்ட் ஃபேஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க வந்து வாஸ்துப்படி கன்னி மூலையை உபயோகப்படுத்தணும் இந்த வருஷத்துல. அந்த கடகத்திற்கு இது அற்புதமாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, கம்யூனிகேஷன் ரீதியாகவும் மக்கள்கிட்ட மற்றவங்கள்ட்ட பேசும் பொழுதும் நீங்க வார்த்தைகளை மிகவும் குறைவாக பயன்படுத்துங்க. மிகவும் குறைவா. இன்னும் சொல்ல போனா நிறைய இடங்கள்ல நீங்க இருக்கிறதே தெரியக்கூடாது இந்த வருஷத்துல. அப்பதான் லாபம் கிடைக்கும், நிறைய லாபம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வார்த்தை, ரெண்டாவது விஷயமே அதுதான். நான் என்கிட்ட இப்ப நீங்க பேசுறீங்களா, ரெண்டு வார்த்தை பேசுங்க. ஒரு சகோதரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பையனும் பொண்ணும் ஃப்ரெண்டு. பொண்ணு வந்து பையன் வந்து கேட்குறான் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட, பாய் ஃப்ரெண்டு வந்து கேர்ள் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறான், என்ன சாப்பிட்ட அப்படின்னு. ஃபுட்டு சாப்பிட்டேன் கேர்ள் ஃப்ரெண்டு சொல்கிறான். என்ன ஃபுட்டு அப்படின்னா நல்ல ஃபுட்டு. எப்படி கம்யூனிகேஷன்ல வார்த்தை எவ்வளோ குறைவாக போயிட்டு பாருங்க. அது இந்த வருஷம் தேவை. ஒருத்தவங்க எதிர்பார்க்கிற பதில கடகராசி தரக்கூடாது. அப்படி நீங்க தந்துட்டீங்கன்னா உங்க மேல சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். அப்ப கடகராசிக்காரர்கள் இந்த வருஷம் பதில் ரொம்ப கம்மியா இருக்கணும். அதே மாதிரி வெளிப்படையா வாழ்க்கையில இருக்காதீங்க. இந்த வருஷத்துல முழுமையா பாத்தீங்கன்னா இருக்கும் இடம் உங்க full and full hard work, ஒர்க்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருங்க. நீங்க பாடகரா இருக்கீங்களா, பரதநாட்டியம் கிளாஸ் வச்சிருக்கீங்களா, நீங்க என்ன கத்துக்கிறீங்க அந்த விஷயத்திலேயே ஆர்வமா இருங்க. அந்த விஷயத்திலேயே ஆர்வமா இருங்க. நீங்க உங்க திங்கிங் செதற விடக்கூடாது. வேற ஒண்ணுமே இல்லை. இந்த வருஷத்துல உங்களோட ஆம்பிஷன் ஜெயிக்கணும், சக்சஸ் ஆகணும்னா உங்க விஷயத்தை செதற விடக்கூடாது. செதற விடாம இருந்தீங்கன்னா எல்லாத்துலயும் சக்சஸ். இதுதான் இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு மிக மிக முக்கியம். அதே மாதிரி உடல் நலங்கள்ல வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் கடகராசிக்கு ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட, அதனால இந்த ஃபுட்டு பிடிக்கலைன்னா அந்த ஃபுட்டை எடுத்துக்காதீங்க. அடிக்கடி அப்புறம் ஃபுட் அலர்ஜி, வயிறு ப்ராப்ளம், வலி, பெயின் ப்ராப்ளம் ஏற்படும். ஏன்னா கடவுள் இந்த வருஷம் உங்களுக்கு என்ன பண்றாரு தெரியுமா? அதாவது கடந்த வருஷத்துல முடங்கி இருந்த நீங்க இந்த வருஷத்துல முயற்சியால் வெற்றி பெற போகிறீர்கள். நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். சனி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண போறார். குரு ஃபுல் சப்போர்ட் பண்றார். ஆனா ராகு கேது பெயர்ச்சி இந்த சித்திரை மாசம் நடக்க போகுது. அப்ப என்னன்னா உடல் சம்பந்தமான விஷயத்துல கவனமா நீங்க இருக்கும்.
அதுக்கு தான் சொல்றேன். அதே மாதிரி நிலம் யாராவது நீங்க பிஸ்னஸ், பூமி பிஸ்னஸ் பண்ணாலோ இடம் வச்சிருந்தாலோ அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம். முக்கியமா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறது, ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இடத்த, அது கரெக்டாக இருக்கா, வில்லங்கம் இருக்கா, இதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. ஏதாவது அவசரமா ஒரு காரோ வாகனமோ இல்லை இடத்தையோ குறைந்த விலைக்கு விற்க வேண்டிய நிர்பந்தம் கூட வரலாம். இன்னொன்று, அதிக வட்டிக்கு காசு வாங்க வேண்டிய கட்டாயமும் கடகத்துக்கு வரலாம். நல்ல கவனிங்க, திடீர் பணப்பற்றாக்குறை ஏற்படும் கடகராசிக்கு இந்த வருஷத்துல. அதனால ஏதாவது காசு கூட கொடுத்து வட்டிக்கு ஒரு பேங்க் லோன் பரவாயில்ல, பேங்க்ல கூட லோன் எடுங்க, தப்பே கிடையாது. நீங்க என்ன டிரான்சாக்ஷன் பண்றதா இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் பிளாங்க் லோன் எடுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க இந்த சின்ன சின்ன வட்டிக்கெல்லாம் வாங்காதீங்க, நல்ல உயர் ரகமான விஷயங்கள்ல இறங்குங்க. ஏன்னா சின்ன சின்ன வட்டிக்கெல்லாம் வாங்கிட்டீங்கன்னா உங்களால் அடைக்க முடியாது, சிரமம். ஏன்னா ஆபத்துக்கு அவங்க உதவுற மாதிரி இருக்கும். நீங்க என்ன கையெழுத்து போட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. கடகம் இந்த இடத்துல கவனமா இருங்க. பிசினஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ராகு கேது ஏப்ரல்ல 2025 ஏப்ரலுக்கு பிறகு ராகு கேதுவோட பெயர்ச்சி கடகராசிக்காரர்கள் பிசினஸ்ல உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா மோடி மஸ்தான் வித்தையெல்லாம் பல பேர் பக்கத்துல காட்டிடுவாங்க. நீங்க வந்து இந்த இடத்த நீங்க இந்த இடத்துல இப்படி இந்த லீஸுக்கு கொடுங்க, இந்த பிசினஸ் லீஸுக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு சும்மாவே பிரியா உங்களுக்கு இவ்வளவு பணம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்பாதீங்க. அந்த பிசினஸ் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, குறைந்த லாபமா இருந்தாலும் நீங்களே பண்ணுங்க. இந்த மோடி விஸ்தா மஸ்தான் வித்தைங்கிறது இப்ப நிறைய பேர் உங்கள்கிட்ட வருவாங்க, பிளீஸ். அதே மாதிரி யார் வீட்டுக்கு போனாலும் கடகராசிக்காரர்கள் ஒரு பச்சை தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் யோசிச்சு குடிங்க. என்னங்க இப்படி பீதியை கலப்புறீங்கன்னு கேட்கலாம். நான் நல்லதை தான் சொல்றேன்னு வந்துட்டேன். ஏன்னா எங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தானே நாங்க முடிவு பண்றோம். அப்படின்னா என்ன, ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்துட்டு உங்க சொத்தை விலைக்கு வாங்கிடுவான், நீங்க ஏமாந்துருவீங்க. சின்னதா ஒருத்தவங்க பேசுறவங்கள்ட்ட கூட நம்பாதீங்க. நீங்க பல காலத்துல இப்படிதான் ஏமாந்தீங்க. இது உண்மை இல்லைன்னா நீங்க இறங்கலாம். ஒருத்தன் வீட்டுக்கு உள்ள அழைச்சிட்டு வந்து ஸ்வீட்டு கொடுக்குறானேன்னு சந்தோஷமா வாங்கினோம்னா ஸ்வீட்டுக்கு பிறகு காரமா ஒரு செய்தி சொல்லுவான். நம்ம நேரம் அப்படி இருக்கும். எப்படின்னா, அதை நான் சொன்னேன்ல, வட்டிக்கு பணம் வாங்க வேண்டிய நிலை ஏற்படும். ஏதாவது ஒரு பொருளை விற்க வேண்டிய ஒரு காரு, அழகான கார் வச்சிருப்பீங்க, தேவைக்கு வந்து குறைந்த விலைக்கு அந்த காரை விற்க வேண்டிய நிலை ஏற்படும். எவ்வளவு மனசு வருத்தமா இருக்கும். இது இன்னைக்கு சொல்றேனே, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு நம்புங்க. முதல்ல என்னடா இப்படி பேசுறாரு, பயமுறுத்துறாரேன்னு நம்ப நினைக்காதீங்க. இது பயமுறுத்துறதுக்கான வேலை இல்லை கடகராசிக்காரர்களே. ஏப்ரலுக்கு பிறகு இந்த பொசிஷனு இது வரும்பொழுது என் ஞாபகம் உங்களுக்கு வரணும். அப்ப என்ன பண்ணணும், இந்த வேலையை செய்ய வேண்டாம்.
இதுக்குதான் இந்த 6 விஷயத்தை கண்டிப்பா கடைபிடிங்கன்னு நான் சொல்றேன்னா எதுக்கு இவ்வளவு தைரியமா சொல்றேன்? ஏன்னா நாம எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் சில பேர் நம்மளுடைய சூழ்நிலைகளை அவங்களுக்கு சாதகமாக்குவாங்க பாருங்க. இந்த உலகத்தை நினைக்கும் போது வெறுப்பாக இருக்கும், வருத்தமா இருக்கும். உறவுகளை நினைக்கும் போது மிக மிக கேவலமா இருக்கும் அந்த நேரம். ஏண்டா ஒரு மனுஷன் வலியில இருக்கும்போது அந்த வலியையும் உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறீங்களேடா, இப்படி தோணும். கேட்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? ஒதுங்கி இருங்க. ஸோ கடகராசிக்காரர்கள் இந்த விஷயங்கள்ல கேர்ஃபுல்லாக இருங்க. 3 விஷயம் நல்லது கொடுக்குறான் கடவுள், அந்த 3 பயன்படுத்திங்க. மீதி 3 விஷயத்தை பற்றி எச்சரிக்கையாக இருங்க. இந்த பதிவு நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான பதிவாக கண்டிப்பாக இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க, நல்லது நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் உங்க பக்கம் இருக்கார். இந்த வருஷம் முழுமையாக துர்கா பரமேஸ்வரி, துர்க்கை அந்த சுவாமியை வணங்குங்க. அந்த அம்பாள் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த 2025 என்னைக்கு உங்களுக்கு நான் சப்போர்ட்டா இருப்பேன். வாழ்த்துக்கள்.